ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கம். சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி வருகிற ஜூலை ஆறாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இதை நம்ம வராகி நவராத்திரின்னு சொல்லலாம்.
வராகி அம்மனை இஷ்ட தெய்வமா வழிபாடு பண்றவங்களும் சரி, இல்ல இது வரைக்கும் நான் வராகி அம்மனை கும்பிட்டதில்ல, இனி கும்பிடணும்னு விருப்பம் இருக்கு அப்படின்னா இந்த ஒன்பது நாட்கள்ல பயன்படுத்தி. நவராத்திரி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே புரட்டாசி மாதம் அந்த ஆயுத பூஜை காலங்கள்ல வரக்கூடிய நவராத்திரி தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆதி காலங்கள்ல பாத்தீங்கன்னா மாதம் மாதம் வந்துட்டு இந்த நவராத்திரிய வழிபாடு பண்ணிருக்காங்க. அது காலப்போக்குல வந்துட்டு இந்த வழக்குல இருந்து மறைஞ்சு போயிட்டு இருக்கு. நவராத்திரிகள்ல வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷாமலா நவராத்திரி இந்த வரிசையில இந்த ஆஷாட நவராத்திரின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வராகி அம்மனுக்கு. இந்த ஒன்பது நாளுமே மிக மிக எளிமையான முறையில நம்ம வழிபாடு பண்ணலாங்க. உங்ககிட்ட போட்டோவோ இல்ல சிலையோ இல்லைன்னா கூட ஒரே ஒரு அகல் விளக்கு ஏத்தி வையுங்க. கீழே வந்து ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கோங்க. தட்டுல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏத்திக்கோங்க. அதுக்கு ஒரு பூ வச்சுக்கிட்டு வராகி அம்மனை மனசார நினைச்சு தினமுமே ஒவ்வொரு நெய்வேத்தியம் வையுங்க.
வராகி அம்மனுக்கு
உகந்த எல்லா பொருட்களுமே தினமும் நெய்வேத்தியமா வைக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமம் இல்லையா? அதனால வந்துட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொருள் வைங்க. ஒரு நாள் சக்கரவள்ளி கிழங்கு வைங்க, ஒரு நாள் மாதுளை பழமுத்துக்கள் வைங்க, ஒரு நாள் செவ்வாழை பழம் வைங்க. இல்ல எதுவுமே இல்லையா, சிம்பிளா ஒரே ஒரு பானகம் நீங்க டெய்லியுமே கூட அந்த பானகத்தை வைக்கலாங்க. ஒரு டம்ளர்ல தண்ணி புடிச்சிட்டு அதுல நல்லா வந்துட்டு க வெல்லம் இருக்கு இல்லையா, சோ அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு சிட்டிகளவு சுக்கு பவுடர் போட்டு இதை டெய்லியுமே வெய்யுங்க. வராகி அம்மனுக்கு உகந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க.
வச்சுட்டு இந்த ஒரே பொருள்
உங்க வாழ்க்கையில சகல சித்திகளும், அதாவது சகல யோகத்தையும் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
இது.
ஏன்னா மந்திரங்களுக்குன்றது ஒரு தனி வைப்ரேஷன் இருக்கு. அதுவும் இந்த சிறப்பு நாட்களை நம்ம சொல்லும் போது அதுக்கு தனி பவரே இருக்குங்க. மந்திரம்: ஸ்ரீம் பஞ்சமி சர்வசித்தி மாதா மம கிரகமே தன சம்ருதிம் தேஹி தேஹி நமக. ஸ்ரீம் பஞ்சமி சர்வசித்தி மாதா மம கிரகமே தன சம்ருதிம் தேஹி தேஹி நமக. இதை ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணீர் உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. முடிஞ்சா ஒரு கிராம்பை உங்களோட வலது பக்கம் வாயில இடுக்கி வச்சுக்கிட்டு அதை கடிக்க வேணாம், ஜஸ்ட் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு டம்ளர் தண்ணீரை வச்சிடுங்க. இந்த மந்திரம் சொல்லக்கூடிய டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா, நீங்க காலையில குளிச்சு முடிச்சுட்டு நீங்க அப்படியே வெறும் வயிற்றுலேயே வந்துட்டு நீங்க சாமிக்கு விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க அந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மாலை வந்துட்டு ஒரு ஆறரை மணி போல நீங்க விளக்கேத்தி வச்சுட்டு, நான் சொன்னேன் இல்லையா அந்த நெய்வேத்தியம்லாம் நீங்க மாதுளை பழம் என்னன்னாலும் அதை வச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல நான் வேறொரு மந்திரம் சொல்றேங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா அவ்வளவுதான் இந்த பதிவு. இந்த ஒன்பது நாளுமே வராகி அன்னைய மனசார வணங்கி உங்க வாழ்க்கையில மேன்மேலும் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.